செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக, திமுக கவுன்சிலர்களிடையே கடும் வாக்குவாதம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியின் மாதந்தோற கூட்டம் மேயர் எஸ்.ஏ. சத்யா தலைமையில் நடைபெற்றது. மாநகராட்சி கமிஷனர் ஸ்ரீகாந்த், துணை மேயர் ஆனந்தய்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் நடந்த விவாதத்தில் பின்வருமாறு கூட்டத்தில் மண்டல சேர்மன் ஜெயபிரகாஷ்(அதிமுக) பேசியதாவது: ஓசூர் மாநகராட்சியில் நாய்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதனை உடனடியாக கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளின் உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டும் என்றார். ஆனந்தய்யா, துணை மேயர், எனது வார்டுக்குட்பட்ட கேசிசி நகரில் கால்வாய்களை உடனடியாக சீரமைக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மாநகராட்சி 45 வார்டுகளில் உள்ள நடைபாதை கடை உரிமையாளர்களிடம் வசூல் செய்வதை போலீசார் புகார் தெரிவித்தும் அதை தடுக்க வேண்டும். பூங்காக்களை மேம்படுத்தி குடிநீர் பிரச்சனையை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்றார். கவுன்சிலர் நாராயணன்(அதிமுக) ஓசூர் மாநகராட்சியில் உள்ள அனைத்து மண் சாலைகளையும் தார் சாலைகளாக மாற்றிட வேண்டும். எனது வார்டில் பேருந்து நிழற்கூடம் கட்டித்தர வேண்டும். அதேபோன்று பூங்காக்கள் சீரமைத்து தெருவிளக்குகளை போட வேண்டும் என்றார். கவுன்சிலர் என்.எஸ். மாதேஸ்வரன் அவர்கள் திமுக வார்டில் உள்ள சிறிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும். சுகாதாரம் மற்றும் குடிநீருக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். மாநகராட்சியில் புதிய சொத்து வரி தொடர்பாக பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளது. மேலும் உதவி வருவாய் அலுவலர் பணியிடம் தான் இருக்க வேண்டும். ஆனால் சிறப்பு வருவாய் ஆய்வாளர் என்ற பணியிடத்தை உருவாக்கி அரசு விதிகளை மீறி உதவி கமிஷனர் டேட்டோ செயல்பட்டு வருகிறார். சுரேஷ் என்பவரை சிறப்பு வருவாய் ஆய்வாளராக நியமித்துள்ளார். தொழில் நிறுவனங்களுக்கு வரி விதிக்க செல்வதில்லை. வீடுகளுக்கு சென்று மக்களை மிரட்டி வரியை உயர்த்துகிறோம் என கூறி பணம் பறிக்கின்றார். முறைகேடு நடந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர்களை மீண்டும் அதே வேலையில் நியமித்ததால் எப்படி அவர்கள் சரியாக செயல்படுவார்கள்? 35 ஆண்டுகளுக்கு மேலாக ஓசூர் மாநகராட்சியிலேயே சிலர் வேலை செய்கின்றார்கள். உதவி கமிஷனர் டிட்டோ தான் புதிய பதவிகளை உருவாக்குகிறார்கள். அவர்தான் இதற்கெல்லாம் காரணம். முதல்வரிடம் புகார் செய்கிறோம். துப்புரவு ஆய்வாளர் ரமேஷ் உயிரிழப்பிற்கு பணி சுமை, மன அழுத்தம் தான் காரணம் என கூறினார். போதிய பணியாளர்கள் இல்லை, கூடுதல் பணியாளர்களை நியமிக்க வேண்டும். ஓசூர் மாநகராட்சியில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு ரூபாய் 433 தினக்கூலி வழங்கப்படுகிறது. ஆனால் ஈரோட்டில் ரூபாய் 775 வழங்கப்படுகிறது. எனவே ஓசூர் மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு தினக்கூலியை உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்றும் பல ஆண்டுகளாக கேட்டு வருகின்றேன். இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என்றார். சென்னிரப்பா (திமுக) ஓசூர் மாநகராட்சியில் 2017ஆம் ஆண்டில் அதிமுக ஆட்சியில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் குப்பைகளை சேகரிக்கும் கட்டணம் பன்மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு சிறிய கடைக்கு ரூபாய் 360 இருந்ததை ரூபாய் 1800க்கு உயர்த்தப்பட்டுள்ளது. இது கட்டண வரியில்லை, குப்பைகளை சேகரிக்கும் கட்டணம். இவற்றை தவிர கட்டட வரி தனி. ஓசூர் மாநகராட்சியில் கட்டட வரியை கட்டினாலும் குப்பைகளை சேகரிக்கும் கட்டணம் பல மடங்கு அதிகரித்துள்ளது. அரசு ஆணைப்படி 2017இல் பிறப்பிக்கப்பட்டாலும் இந்த வரியை பணிமாறுதலில் சென்ற முன்னாள் கமிஷனர் சினேகா உயர்த்திவிட்டு சென்றுள்ளார். இதனால் ஓசூரில் உள்ள 9760 வர்த்தக நிறுவனங்கள் கூடுதல் வரியை செலுத்த வேண்டிய நிலை உள்ளது. இந்த வரியை தமிழக முதல்வரிடம் தெரிவித்து குறை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இந்த வரி ஒரு உயர்வினால் ஓசூரில் உள்ள சிறு வணிகர்கள் முதல் பெரிய வர்த்தக நிறுவனங்கள் வரை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்றார். அப்போது அதிமுக கவுன்சிலர்கள் நாராயணன், அசோக் ரெட்டி, ஸ்ரீதர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் எழுந்து நின்று திமுக கவுன்சிலர்களை நோக்கி கூச்சலிட்டனர். மேலும் இந்த வரி உயர்வு திமுக ஆட்சியில் உயர்த்திவிட்டு அதிமுக ஆட்சி மீது பழி போடுவதே என கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இது தொடர்பாக பேசிய திமுக கவுன்சிலர் சென்னிரப்பா, ஓசூர் மாநகராட்சியில் முதல் சிப்காட்டில் செயல்பட்டு வரும் தனியார் கம்பெனி நிர்வாகத்தினர் ரூபாய் 1.50 லட்சம் வரி செலுத்தி வந்தனர். இதனை ரூபாய் 1.50 கோடி உயர்த்தப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி குப்பை கடன் உயர்வை 2017 முதல் பின் தேதியிட்டு கட்ட வேண்டும் என கம்ப்யூட்டரில் உயர்த்திவிட்டனர். இதனால் வர்த்தகர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே முதல்வர் ஸ்டாலின் இந்த பிரச்சனையை கொண்டு சென்று வரியை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இதையடுத்து கூட்டத்தில் மொத்தம் 61 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.